பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட நிருபத்தை நம்ம எடுத்துக்கலாம். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை வாசிக்கலாமா? பிலிப்பியர் மூன்று எட்டு எடுத்தவங்க வாசிக்கலாம். அது மாத்திரமல்ல, ஆ அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக போதும் எல்லாவற்றையும் குப்பை என்று எண்ணுகிறேன். நான் ஏற்கனவே சொன்னேன், இது அறிவு பெருத்த காலம். பிள்ளைகள் நம்மை விட அறிவில் வளர்ந்தவர்கள். அறிவு வளர வளர ஆண்டவர் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அறிவு எங்கெல்லாம் வளருதோ அங்கே பாவமும் வளரும். ஆமாவா? அறிவு எங்கெல்லாம் வருதோ அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன். இனி வரும் காலம் ஜனங்க அறிவு பெருத்தவர்களாக தான் இருப்பார்கள். நம்ம பிள்ளைகள் நம்மளை விட புத்திசாலிகளாக தான் இருப்பார்கள். ஆனால் அந்த அறிவுக்கு மேற்பட்ட ஒரு அறிவு என்னது? தேவனை அறிகிற அறிவின் மேன்மை. இதுதான் அஸ்திவாரம். அதில் பிள்ளைங்க இருக்கணும்னு ஜெபிக்கணும். இப்போ இந்த ஏழு காரியங்களை நான் வருஷப்படுத்த போகிறேன். முதல்ல நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? என் பிள்ளை உமக்கு முன்பாக பிழைக்கட்டும்னு சொன்னேன். ரெண்டாவது, நம்ம பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல இருக்கணும்னு சொன்னேன். மூன்றாவது சொன்னேன், ஓங்கி வளருகிற விருட்சம். இதனுடைய விளக்கங்கள் உங்களுக்கு நினைவிருக்கிறனால நான் மறுபடியும் வருஷப்படுத்தலை. ஆரோக்கியமான சரீரம், சித்திரந்தீர்ந்த அரண்மனை மூளைக்கல்னு சொன்னேன். குறையில்லாத ஒரு குறை கூட யாரும் விரல் நீட்டி ஒரு நிபச்சொல் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. அஞ்சாவது சொன்னேன், பலவான் கையில் இருக்கிற அம்பு அவங்க ஆண்டவருடைய கையில் இருக்கணும். எந்த மனுஷனுடைய அன்புக்கும் அவங்க அடிமையாயிடக்கூடாது. ஆறாவது சொன்னேன், உலகத்து பிள்ளைகளை காட்டிலும் பத்து மடங்கு காரிய சமர்த்தர். ஒரு படிப்புன்னா இந்த கல்தையருடைய இந்த படிப்பெல்லாம் கீரை தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சுவதை போல இருக்கும்னு வசனம் இருக்கு. கீரை தோட்டத்துக்கு எப்படி தண்ணி பாய்ச்சுவாங்க? அந்த வரப்பில் கொஞ்சோண்டு போகும்போது இந்த காலில் இப்படி நோண்டி விட்டோம்னா தண்ணி இப்படி தசை மாறிடும். அந்த அளவு ஈஸியாக நம்ம பிள்ளைங்க புத்திசாலிகளாக இருக்கணும். அப்படியெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணணும் நம்ம. அப்போது என் பிள்ளை பத்து மடங்கு. ஏழாவது நான் சொன்னேன், எல்லா அறிவுக்கும் மேற்பட்ட அறிவு தேவனை தேடுகிற அந்த தேடல். இது வந்து லோவிசாளுக்குள்ள ஐனிக்கையாளுக்குள்ள இருந்தது எப்படி தீமோத்தேயுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சோ? பிதாக்கள் மேலே உள்ள ஆவிய பிள்ளைகள் மேலே நான் தருவேன் ஆண்டவர் சொல்றார். அப்போ எனக்குள்ள இருக்கணும். நான் ஆண்டவரை தேடினாதான் என் பிள்ளை தேடும். நான் சொன்னேன், ஹெலன் கெல்லருடைய எவ்வளோ பெரிய சாதனைகளுக்கு பின்பாக ஒரு டீச்சருடைய தியாகம் இருக்குன்னு. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நமக்கு Paul Dhinakaran ஐயாவை நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? Jesus Calls காருண்யாவுடைய அந்த அவங்க டிஜிஎஸ் Dhinakaran ஐயா உடைய மகன்.
அவ்வளோ பெரிய ஊழியத்தை நிறைவேற்றுக்கிற அந்த தேவனுடைய ஊழியன் அவர் பிள்ளை வய பிள்ளை பிள்ளை மகனா மகனா விளையாட்டு மகனாக இருக்கும் பொழுது அவர் ஜெபத்துலலாம் கண்ணை மூட மாட்டார், உட்கார மாட்டார், துரு துரு ஓடிட்டே இருப்பாராம். சரி, குட்டி பையனாக இருக்கிறாரு, சரியாக போயிடும்னா அந்த பதினேழு பதினெட்டு வயசு வரும்போதுமே ஜெபத்துலேயே இருக்க மாட்டாராம். ரொம்ப வாலு போல அப்படி இருப்பாராம். அப்போ Stella Dhinakaran அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரே கவலையாம், ஒரே ஒரு மகன், இவன் ஊழியத்துக்கு ஒரு வேளை வராமல் போயிட்டா எவ்வளோ பெரிய அவமானம், நம்ம வீட்டுக்காரர் இவ்வளோ பெரிய ஊழியம் செய்கிறாரே அப்படின்னு ஒரு பயம் வந்த அன்னையிலிருந்து ஒரு வாரம் கூட மிஸ் ஆகாமல் புதன்கிழமையானால் அவங்க ஃபாஸ்டிங்கா. யாருக்காக? ஒரே ஒரு மகன், வாலு மகனுக்காக, ஒரே ஒரு மகனுக்காக புதன்கிழமை ஃபுல் ஃபாஸ்டிங். எங்கே கல்யாணம் மீட்டிங் எங்கே போனாலும் புதன்கிழமை தான் நான் ஃபாஸ்டிங். அந்த மகனுக்காக மட்டும் ஜெபம் பண்ணுவாங்களாம். எல்லா ஜனங்களும் எத்தனையோ வாலிப பிள்ளைங்க ஒப்பு கொடுப்பாங்களாம். இவர் கை கட்டின்னு அமைதியாக இருப்பாராம். அப்படியெல்லாம் பார்த்துருக்குறாங்க. ரொம்ப துக்கமாகி ஜெபிச்சு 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 ஆண்டவர் ஜெபத்தை கேட்காம விடுவாரா? ஒரு வருஷமா எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டுருவாரு. ஒரு தடவை இதே மாதிரி ஆல்டர் கால் கொடுக்குறாராம். எத்தனையோ வாலிபர் மெதுவாக கண்ணு திறந்து பார்த்தா Paul Dhinakaran ஐயா நிற்கிறாராம். அவங்க அப்பா ஜெபத்தில் அவரே ஒப்பு கொடுத்து இவங்களுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. சந்தோஷமாகி அவர் ஒரு இருபது இருபத்தோரு வயசுக்குள்ளேயே அந்த ஊழியத்துக்குள்ளே வந்து அவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்பாவுடைய ஊழியத்தை செய்கிறாரு. அவங்களுக்கு மகன் ஊழியத்துக்குள்ளே வந்து ஸ்ட்ராங்காக நின்னாச்சு. இன்னும் பத்து பேரை திடப்பத்திர அளவு ஆயாச்சு. பேர பிள்ளைகளும் அந்த பக்தி வாழ்க்கைக்குள்ளே வந்து பாட்டி பூட்டி ஆயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த புதன்கிழமை உபவாசத்தை விடலையா? இன்னைக்கு வரைக்கும் புதன்கிழமை உபவாசத்தை கை தட்டுங்களேன். அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களுக்கு கை தட்டாம யாருக்கு தட்ட போறோம்? நம்ம ஜெபம் நிறைவேறிடுச்சுன்னா அப்பா வேலை முடிஞ்சிருச்சு, இனி எதுக்கு உபவாசித்து போடு சோறன்றோம் தானே. அதுக்கு இப்போ அதனால தான் இன்னமும் அந்த பிள்ளைகள் எல்லாரும் அந்த ஊழியத்துக்குள்ள ஆண்டவர் எவ்வளோ ஐஸ்வர்யத்தை கொடுத்தாலும் அதன் பிறகே போகாமல் ஊழியம் செய்கிறாங்கல்ல, அதற்கு காரணம் அந்த ஜெபம்னு நான் சொல்ல வரேன். நம்ம நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். நம்ம ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. இப்போ முழங்கால் படலையிலாமா? முழங்கால் படிட்டு பத்து காரியங்களை மனசுல இல்லை அவ்வளோத்தையும் மனப்பாடமாக சொல்ல முடியாட்டி கூட வேற என்னெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ எல்லாவற்றையும் அப்பா கிட்ட சொல்லுங்க. சொல்லிக்கொண்டே இருங்க. ஒரு நாளும் வீணாகாது. நம்ம ஜெபம், நம்ம படுகிற பிரயாசம், எதையும் மறக்கிறதற்கு ஆண்டவர் அநீதி உள்ளவர் அல்ல.
போனா போதுன்னு பண்ற ஜெபத்துக்கு கூட பதில் செய்கிற தெய்வம். இதுதான் கடைசி நிமிஷம். இவ்வளோ நேரம் நீங்க இந்த ஜெபத்துக்கு வந்ததனுடைய சாராம்சம் இதுதான். இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாம உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. என் பிள்ளை உமக்கு முன்பா பிழைக்கட்டும்பா, அவன் ஓங்கி வளர்கிற விருட்சத்தை போல இருக்கட்டும்பா, ஒலிவ மரத்தை போல இருக்கட்டும்பா, காயத்தை ஆற்றணும்பா, பிரயோஜனம் உள்ளவனா இருக்கணும்பா, சாவாமையை தரித்து கொண்டவனா இருக்கணும்பா, நோய் இல்லாதவனா அவன் வளரணும்ப்பா, ஒரு குறை சொல்ல முடியாத உத்தம புருஷனா அவன் இருக்கணும்ப்பா, பத்து மடங்கு காரிய சமர்த்தனா இருக்கணும்ப்பா, உம்மை அறிகிற அறிவின் மேன்மையில அவன் வளரணும்ப்பா. ஜெபிச்சு கொண்டே ஜெபிச்சு கொண்டே ஜெபிச்சு கொண்டே ஒரு நாளும் வீணாகாது. நானோடும் ஓட்டம் நான் செய்யும் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது. ஜெபிச்சுட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் மனப்பாடமா சொல்ல முடியலன்னா இன்னைக்கு சொன்ன அந்த ஏழும் என் பிள்ளைக்கு வேணும்ப்பா. அது எனக்கு மனப்பாடமா சொல்ல தெரிலனா கூட பரவாயில்ல, எல்லாம் என் பிள்ளை மேல ஆம் என்றும் ஆமேன் என்று வந்து இறங்கட்டும் ஆண்டவரே. நான் ஓடும் ஓட்டம், நான் வடிக்கும் கண்ணீர், நான் செய்யும் ஜெபம், நான் படும் பிரயாசம் ஒரு நாளும் வீணாகாது, வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது. பிடித்துக்கொள் ஜீவ வசனம் பிரகாசி கிறிஸ்தேசுவுக்காய். நெறிகெட்ட சமுதாயத்தில் என் புள்ள என் புள்ள இருளில் இருக்கிற அநேகரை அந்த வெளிச்சத்தினிடத்திற்கு நடத்துகிற கரங்களை விளக்கமா இருக்கணும், நட்சத்திரமா இருக்கணும். அப்பா, நீங்க எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தம், நீங்க விரும்புகிற அந்த அபிஷேகத்தை தரித்து கொண்டவனாய், உணர்வுள்ள இருதயமுடையவனாய், நீர் விரும்புகிற தலைவனாய், நீர் எதிர்பார்க்கிற தகப்பனுள்ளம் கொண்ட மோசேவை போல நோவாவை போல, அப்பா தானியேலை போல, தீர்க்கதரிசிகளை போல, நியாயாதிபதிகளை போல, உமது கரத்தில் இருந்த உமது சித்தத்தை நிறைவேற்றின ராஜாக்களை போல, உமது சித்தத்தை நிறைவேற்றின பராக்கிரமசாலிகளை போல, உமது கரத்தில் இருக்கிற தண்டாயுதமாய், உமது கரத்தில் இருக்கிற அஸ்திராயுதமாய், உமது அம்பரா துணியை நிரப்பின புருஷனாய் மாறட்டும் ஆண்டவரே. என்னால முடியாதப்பா, உங்களால முடியும் ஆண்டவரே. இன்றைக்கு நான் ஜெபிக்கிற இந்த ஜெபம் வருஷங்களுக்கு யுகங்களுக்கு அவனை பாதுகாக்கிற பாதுகாப்பு வளையமாய் அமைவதாக. ஒரு நிமிடம் எல்லாரும் எழுந்து நிற்கலாமே. கண்களை திறந்து பார்த்துக்கலாம். முடிஞ்சவங்க நீங்க கொஞ்சம் கிட்ட வரலாம், முடியாதவங்க அங்கேயே இருந்துக்கலாம். முடிஞ்சவங்க இந்த பலிபீடத்தை நோக்கி கிட்ட வாங்கல. உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். சாத்தானுடைய பெரிய டார்கெட் பிள்ளைங்க தெரியுமா? சாத்தானுடைய பெரிய டார்கெட் பிள்ளைங்க. அந்த பிள்ளைகள் ஜீவனை எடுக்கவும் அவனுக்கு ஆசை, அந்த பிள்ளைகளை ஒன்றுமில்லாதவர்களாக்கவும் ஆசை. தகப்பன்மார் உங்க பிள்ளைங்களுக்காக வரணும்னு இல்லையா? எல்லாம் அங்கேயே நிற்கிறீங்களே. சரி பரவாயில்ல, நீங்க இருந்த இடத்துல இருந்து ஜெபிச்சாலும் ஒன்றும் இல்லை. இந்த பலிபீடத்தை நோக்கி வர்றதுல ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. என் பிள்ளைக்காக நான் பரிதபிக்காம யார் பரிதபிப்பா? என் பிள்ளைக்காக நான் அழாம யார் அழுவா? என் பிள்ளைக்கான உத்தரவாதத்தை நான் கையில் எடுக்கலைன்னா யார் எடுப்பா? பிள்ளைகளுக்காக கதற வேண்டிய காலத்துல நம்ம இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஆபத்தான காலம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வெளி தேசத்துல சட்டங்கள் மாற்றப்பட்டுருச்சு. ஒரே நிமிஷம் என்னை பாருங்க. ஒரு பிள்ளை பிறக்குது, நம்ம கெசட்டில் ஆண் பிள்ளை பெற்றாயிட்டுன்னு ஆம்பளை பிள்ளை பேர் எழுதுறோம், பெண் பிள்ளை பெற்றாயிட்டுன்னு பொம்பளை பிள்ளைக்குன்னு ஒரு பேரை செலக்ட் பண்ணி எழுதுறோம். இனி சட்டம் இங்கேயும் வரப்போது, அவனோட ஜெண்டரை அவன் சூஸ் பண்ணிக்கலான்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு அழகான பொம்பளை பிள்ளை பிறக்குதுன்னா அது விருப்பப்பட்டால் தான் ஆணாக மாறிக்கலாம். டெஸ்டோஸ்டிரான்ஸ் இன்ஜெக்ஷன் எவ்வளோ வேணுமோ உடம்புக்குள்ளே ஏற்றி ஆர்டிஃபிஷியலாக தாடியெல்லாம் வளர்ந்து அது ஃபிசிக்கல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ஆணாக இந்த பூமியில் வாழறதுக்கு அதுக்கு உரிமை இருக்குன்னு வெளிநாட்டில் சட்டம் அமல்படுத்தப்பட்டது. நம்ம தேசத்துக்கு வர எவ்வளோ நாளாகும் நினச்சி பாருங்க. நான் ஆம்பளை பிள்ளைய பெற்றேன், நான் பொம்பளை பிள்ளைய பெற்றேன், ராஜாத்தியை பெத்தேன்னு மாறு தட்டிக்கிறோமே. அந்த புள்ள வாலிப வயசு வரும்போது நான் ஜெண்டர் மாறுறேன்னு சொல்லிச்சுன்னா நம்ம மனசு எப்படி இருக்கும்? ஒத்துப்போமா?
நீங்க வேணாம்னா சட்டம் சரின்னு சொல்லும், கேள்வி கேட்க முடியாது. சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம வாழ்கிறோம். அப்படியெல்லாம் செய்ய முடியாதுன்னெல்லாம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான இடத்துல வந்து நம்ம நிற்கிறோம். இது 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 என்ன நடந்துட போகுது? இது எல்லாமே சோதோம் கொமோரா பாவத்துக்கு தான் தள்ள போகுது பிள்ளைங்களை. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு இல்லை, நம்மளை விட மோசமான சாப்பாடு அவங்க சாப்பிட்றாங்க தெரியுமா? அந்த சாப்பாட்டில் என்ன சக்தி இருக்குது நமக்கு தெரியாது. நம்ம என்ன கிடைக்குதோ அதை வாங்கி சமைச்சு கொடுக்குறோம். பிள்ளைங்களுடைய ஆயுசுக்காகவும் பரிசுத்தத்திற்காகவும் எதிர்காலத்துக்காகவும் ரொம்ப ஜெபிக்கணும். கண்களை மூடலாம். என் புள்ள உங்களுக்கு முன்னாடி பழைக்கணும் ஆண்டவரே, தயவு செய்து எதுல நீங்க என்ன தண்டிச்சாலும் என் பிள்ளை விஷயத்துல என்ன தண்டிச்சிடாதீங்க. என்னால் அதை பொறுத்துக்கவே முடியாதுப்பா, வேணாப்பா. உங்க இரக்கம் பெருகட்டும்ப்பா என் மகனுக்காக, என் மகனுக்காக. அம்மா அப்பா உங்களை பார்த்து கேட்கிறேன், ஓடி ஓடி யாருக்காக சம்பாதிக்கிறீங்க? அந்த குழந்தைக்காக தானே. அவளை தொலைச்சிடக்கூடாது, அவளை தொலைச்சிடக்கூடாது. எங்க பிள்ளைங்க உமக்கு முன்பாக பிழைக்கட்டும்பா. நீங்க இத்தனை வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறீங்க, இது ஒன்னே ஒண்ணு நிறைவேறட்டும்லாம் நான் கேட்க மாட்டேன். அத்தனையும் என் பிள்ளை வாழ்க்கையில நிறைவேறணும்ப்பா. அத்தனை வாக்குத்தத்தங்கள் ஒன்று கூட தரையில விழாம என் பிள்ளை வாழ்க்கையில அது நிறைவேறட்டும். என் கண்ணு அதை பார்க்கணும் ஆண்டவரே. என் ஜெபம் தரையில போகல, அதை என் கண்ணு பார்க்கணும்ல. யாரு முன்னாடி அவன் கை கட்டி நின்ற கூடாதுப்பா.